பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை. அரகர நம பார்வதி பாதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிற்றபேசா சிவசிதம்பரம் திருவாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க, அன்னையின் திருவடிகள் போற்றி போற்றி. ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப புத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயனின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எளையளநயன கடிமலர் மலர மற்று அண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் உரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே.
அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடி தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ற எம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. அனைத்திளம் கற்றருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் நங்காய் பனித்தலை வீழனின் வாசற் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். திரு ஆடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பது ஒரு மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உவந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண் புதுவை நகர் கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடியாழ்வாரனுடைய திருப்பள்ளி எழுச்சி. கொழுங்கொடி முல்லையின் கொழு மலர் அணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ எழுந்தன மலரணை பள்ளிகொள் அன்னம் ஈன்பனி நனைந்த தமிரும் தம் இரும் சிறகுதறி விழுங்கிய முதலையின் பிலம்புரை பேழ்வாய் வெள்ளை உருவதன் விடத்தினுக்கணுங்கி அழுங்கிய வானை அழுங்கிய ஆனையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வள்ளற்பெருமானாரின் திருஅடி புகழ்ச்சி. பரமஞானம் பரமசத்துவ மகத்துவம் பரம கைவல்ய நிமலம் பரம தத்துவ நிர் அதிசய நிற்களம் பூத பௌதீகாதார நிபுணம் பவவந்த நிக்கிரக வினோத சகலம் சிற்பரம் பரானந்த சொரூபம்.
பெருமானாரின் திருவடி சூட விழைதல். தாழும் கொடிய மடவியர்தம் சழக்கால் உழலாத் தகையடைந்தே ஆளும் பரமானந்த வெள்ளத்தழுந்திக் களிக்கும்படி வாய்ப்ப ஊழ் உந்திய சீர் அன்பர் மனத்தொளிரும் சுடரே உயர் தணிகை வாழும் பொருளே நின் திருத்தாள் அடியேன் முடிமேல் வைப்பாயே.
அரகநம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், மாறுயிருக்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வை தேத்துதற்கு செய்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த திருவெம்பாவையில் பதினோ பனிரெண்டாவது பாடலுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பு அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இரும்சுனை நீர் ஆடையலோர் எம்பாவாய். இறைவனுடைய இருப்பிடம் எங்கே என்று வினவுவார்க்கு பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம். பூத்திகழக்கூடிய பொய்கை எங்க இருக்கு? எல்லா பொய்கையிலும் பூத்திகழும். அந்த பொய்கை எங்க இருக்கு? நமது உடலில சகசிரதள தாமரமாக வீற்றிருக்கக்கூடிய இடம். அங்கே ஞான ஊற்றாக அருள் ஊற்றாக இது வேலை செய்கின்றது. பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இரும்சுனை நீர் ஆடையலோர் எம்பாவாய். அங்கே ஏத்துங்க, மூலாதார ஆற்றலை சகசிரதளத்திற்கு ஏற்றுங்கள். அப்போ இரும் சுனை, பெருமை பொருந்திய சுனை வியன்கங்கை அமுதை நீங்கள் அங்கே பெற்றுக்கொள்ளலாம். ஏத்தி இரும் சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். இப்படி மாதிரி பூத்திகளும் பொய்கையான அந்த சகசிரதள தாமரையில நம்ம இரும் சுனை நீரை நாம் பெற்றுக்கொண்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஆர்த்த பிறவி துயர்கெடும். பல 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 பிறவிகளாக சுற்றி சுழன்று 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 பிறவி வந்திருக்கு. எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன்.
பல பல பிறவிகளாக பிறந்து வரக்கூடிய இந்த பிறவி துயர் கெடும், ஆர்த்த பிறவி துயர் கெடும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். நாம வந்து பிறவியோடு ஆர்த்து ஆர்த்த ஆடிக்கிட்டே இருக்கோம், பிறவியோடு கை சுத்தி கொண்டு ஆடிக்கொண்டிருக்கோம். இப்போ தீர்த்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனே அப்படின்னு சொல்லி நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன், அவனோடு கைகோத்து கொண்டு நம்ம அந்த தீர்த்தத்தில் குளிக்கணும். பொய்கை பொய்கை வந்து சகசிரத்தில் நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தை தீயாடும் கூத்தன். அங்கதான் சிதம்பரநாதனாக தீயாடும் கூத்தனாக, அதாவது செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுது. நம்ம உடம்புக்குள்ள செந்தழல் புரை திருமேனியை காட்டுறான் நல் தில்லை சிற்றம்பலத்தை தீயாடும் கூத்தன். அவன் என்ன செய்யறான்? இவ்வானும் குவலயமும் எல்லாமும் பஞ்சபூதங்கள் அனைத்தையும் காத்து படைத்து கறந்து விளையாடுறான். அப்போ அவனை பற்றி பேசி, அதாவது மனம் மொழி மெய்களால் அவனை பற்றி பேச வேண்டும், பாட வேண்டும், சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திச்சா என்னமா கிடைக்கும், பேசினா என்னமா கிடைக்கும்? வார்த்தையும் பேசி வளை சிலம்பு வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய, கலைகளெல்லாம் ஆர்ப்பு அரவம் செய்யக்கூடிய அளவிற்கு நாம் இருந்தோம்னா அது என்ன செய்யும் அப்படின்னா நம்மளை பேரண்ட நாயகனை நோக்கி அழைத்து செல்லும். வார்கலைகள் அதாவது நாத நாதமும் பிந்துவும், நாத பிந்து நமோ நம, நாதம் ஒலி ஒலி பிரம்மம் சப்த பிரம்மம் அங்கே அதை காட்டித்தரும். வார்கலைகள் ஆர்ப்பு அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டு ஆர்ப்ப, நம்ம சகசரதாமலையில சுரக்கக்கூடிய அந்த அமுதை உண்பதற்காக வேண்டி வண்டுகள் அங்கே ஆர்ப்பரவம் செய்யும். அப்போ தசவித நாதங்கள் கேட்கக்கூடியதை இதை இதை வெவ்வேறு விதமாக சொல்றாரு. வார்த்தையும் பேசி வளை சிலம்பு வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டு ஆர்ப்ப, தசநாதங்கள் அங்கு கேட்கும். பூத்துகளும் பொய்கை குடந்தையுடைய சிவாய நம, பூத்துகளும் பொய்கை குடந்தையுடையான் பொற்பாதம். இதெல்லாம் வந்து பொய்கை, திருத்தமாம் பொய்கை, பூத்துகளும் பொய்கை, சகசரத தாமரையில் பூத்து மலரக்கூடிய அந்த பொய்கையிலிருந்து நமக்கு இரும் சுனை அந்த வியன்கங்கை வானமுது நமக்கு கிடைக்கும். அதுக்காக வேண்டி நம்ம சிவாயனம் இதில் நீராடணும் அப்படிங்கிறாரு. பொய்கையில் நீராடுவது வந்து அன்றாட நிகழ்வு.
அது வந்து அதில் ஒன்றும் சிறப்பு இல்லை. தீர்த்த நீராடல்ங்கிறது சிறப்புன்னு விசேட காலங்களில் செய்யக்கூடியது. ஒவ்வொரு உயிரும் பிறந்து செத்து குளிச்சு முழுகி சாப்பிட்டு தூங்கி எல்லாம் செஞ்சிருச்சு. இப்போ தீர்த்த நீராடணும். நமக்குள்ள ஒரு தீர்த்தம் இருக்கு. பூத்திகழும் பொய்கை இரும் சுனை நீர். அந்த தீர்த்தம் வந்து பூத்திகழக்கூடியது. பொய்கையானது இரும் சுனை, பெருமை பொருந்திய நீர் அது. அதுல செய்யறதான் தீர்த்த நீராடல். சாதாரண குளியல் இல்லை, இது நீராடுவதல்ல. இது தீர்த்த நீராடல் விசேட காலங்களில் செய்யக்கூடியது. இறைவன் தீர்த்தனாக வந்து கருணை செய்கின்றான். பொய்கை வந்து உடல் அழுக்கை போர்க்கக்கூடியது. தீர்த்தம் வந்து ஆர்த்த பிறவி துயர் கெடச் செய்யக்கூடியது, பிறவி நோய் நீக்கக்கூடியது. இறைவனை தீர்த்தனாக இருப்பதால் அவன் நம் பிறவியை வேறறுத்து நம் துயர் களைவான் அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்றாரு. பொய்கையில் குடைந்து நீராடுனா எல்லா உடல் உறுப்புகளும், அதாவது கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐ ஐந்தொழிலும் ஐந்தொழிலின் வகை தெரியலாம். அப்போ அவன் அந்த ஐந்தொழிலின் வகை தெரிந்தவர்களுக்கு உலகம் அடங்கும். அப்போ பொய்கையில் குடைந்து, இந்த பொய்கை பூத்திகழும் பொய்கையில் குடைந்து நீராடினால் கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் வகை தெரிவான்கட்டே உலகு. அந்த ஐம்புலனின் வகை தெரிந்தவனுக்கு உலகம் அடங்கி நிற்கும். அவன் அவன் பக்கத்தில் நிற்கும். அதை நம்ம செய்யலாம். அப்போ இறைவனை வந்து இறைவன் சிந்தனை நின்றனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினேன் திருப்பாத போதுக்காக்கி வந்தனையும் மலர்க்கையாக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்காக்கி. ஆஹ் அதெல்லாம் நம்ம செய்யணும். ஐம்புலன்களையும் அவனை நோக்கி மடைமாற்றம் செய்ய வேண்டும். அப்போ நமக்கு வந்து நாத நாததுனியும் மற்றபடி உண்டான ஒளி ஒளி அனுபவம் ஒலி அனுபவம் ரெண்டும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து சிவராஜ யோகத்தின் மூலமாக மதிமண்டலத்து அமுதை பருகும் அன்பர்களுடைய அனுபவம். அதனால் இதை வந்து மன அழுக்கிலிருந்தும் மாயையிலிருந்தும் விடுபடுவதற்கு கன்னிப்பெண்கள் இறைவனது ஐந்தொழில் செய்யும் ஆற்றலையும் அவனது இறங்கி அருள் புரியும் கருணையையும் எளிமையையும் கூறி புனித நீராடல் வேண்டும் என்பதாக அமைந்தது இந்த பாட்டு. இந்த பாட்டை வந்து யோகத்தினுடைய உச்சகட்ட பண்புகளை எல்லாம் விளக்குவது. இது அவரவர்கள் அனுபவத்தில் உணர வேண்டிய அருள் ஞானம். பூத்திகளும் பொய்கை எங்கே இருக்குது, அதை எங்கே நோக்கி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்கவுங்க அருள் நிலையில் நின்று பெறக்கூடியது. திருவருள் கூட்டி வைக்க இன்றைய பதிவை இத்தோடு நிறைவு செய்வோம். நாளைக்கு வேற பதிவில் பார்க்கலாம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையில் பனிரெண்டாவது நாளைக்கான பாசுரத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். கனைத்து இளங்கன்று எருமை கன்றுக்கு இறங்கி, கனைத்து இளம் கன்று எருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் நங்காய் பனித்தலை வீழ நின் வாயிற் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு நீயானை பாடவும் நீ வாய்தரவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். கனைத்து இளங்கன்று, சாதாரண சின்ன கண்ணுக்குட்டி, கனைத்து இளம் கன்று, சின்ன க கண்ணுக்குட்டி சத்தம் கொடுக்குது, தாயினுடைய பால் வேணும் அப்படின்னு. கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே அப்படி. கண் அப்போ அது அது சத்தம் கொடுத்த உடனே க சின்ன கண்ணுக்குட்டி அது சத்தம் கொடுத்த உடனே அந்த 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 கன்றுக்குட்டிக்கு சொந்தக்காரன் அவன் வந்து பால் கறக்க வரல. ஆனால் அந்த மாடு என்ன பண்ணுது, கனைத்து இளம் கன்று எருமை கன்றுக்கு இறங்கி, அது கனைத்த உடனே இளம் கன்று கனைத்த உடனே இளம் கன்று கனைத்த எருமை கன்றுக்கு இறங்கி உடனே எருமாடு என்ன பண்ணுது, அந்த கன்று கனைச்ச உடனே அதுக்கு தாங்கலை, கற்றாவின் மனம் போல கசிந்து கன்றை ஈன்ற தாய்க்கு வந்து அந்த அந்த மடு மடு சுரந்து அப்படியே தான் வந்து தன்னுடைய குழந்தைக்கு பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து, தன்னுடைய குழந்தைய நினைச்சாலே தாய்க்கு வந்து பால் சுரக்கும், அதுதான் தாய்மைங்கிறது. அப்போ பால் நினைந்தூட்டும் தாயாக அந்த எருமை என்ன பண்ணுது, தன்னுடைய கன்றுக்கு இறங்கி நினைந்து முளை வழியே நின்று பால் சுர, தன்னுடைய கன்றுக்குட்டியை நினைஞ்ச உடனே கண்ணுக்குட்டி கனைத்த உடனேயே அது முளை வழியே பால் அப்படியே கொட்டுது. அப்படி கொட்டுனா நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் நங்காய், அந்த பால் சிந்தி அவங்க வீட்டு முத்தமெல்லாம் சேரா போச்சுதான். அப்ப எவ்வளவு பால் கொட்டியிருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. அவ்வளவு மாடுகள், அவ அவ்வளவு செழிப்பான செல்வம், வா வாங்க குடை நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் நங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு நீயானை பாடவும் நீ வாய் தரவாய். நாங்கள் எங்கள் தலையெல்லாம் பனி விழுது, மார்கழி மாதம்ல பனி கொட்டுது, பனித்தலை வீழ, தலை மீது பனி விழ, அதை பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி, உன் வீட்டு வாசல் நின்று வா கண்ணு நம்ம இப்போ எல்லாருமா போய் எம்பெருமான் துதி பாடிட்டே போய் குளிச்சுட்டு வந்து எம்பெருமானை பார்க்க போகலாம் அப்படின்னு நினச்சி ஆண்டவனை பள்ளி எழுப்புறதுக்கு முன்னால் அடியவர்களை பள்ளி எழுப்புறது ஒரு சிறப்பு அப்படின்னு திருப்பாவை திருவெம்பாவை இரண்டிலும் அடியவர்களை பள்ளி எழுப்புறாங்க. ஆண்டவனை பள்ளி எழுப்புறது அதுக்கு பிறகுதான். அடியவர்கள் மனதுக்குள்ள இறைவன் புகுந்து அதுக்கப்புறம் ஆண்டவனை நினைப்பது தான் பள்ளி எழுச்சி. அப்போ பனித்தலை வீழனின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. ஏன் நாங்கள் உன் வாசல்ல நின்றுக்கிட்டு சும்மாவா இருக்கிறோம்? தென்னிலங்கை கோமானை செற்ற, இலங்கை அரசன் என்ன பண்ணுனா சீதையை எடுத்துட்டு போயிட்டான். அவனை சினத்தினால் செற்றவன், அவனை அவனை இல்லாது பண்ணினவன் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு நீ யானை பாடவும் நீ வாய் தருவாய். பேரண்ட நாயகன் மனத்துக்கு நீ, நான் வந்து சாதாரண ஆளை ஓ உனக்கு பிடிக்காத பேச்சு பேசணும்னா நீ தூங்கிக்கிட்டு இருக்கலாம், வேண்டாத்தனம் பேசணும்னா தூங்கிக்கிட்டு இருக்கலாம். நம்ம எல்லாருக்கும் மனதுக்கு இனிய ஒரு செயலைத்தானே நாங்கள் செய்கிறோம். மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். அப்போ நீனும் வந்து சேர்ந்து மனதுக்கு இனியவனை பாட வேண்டியதானே. இந்த பாடலுடைய இலக்கே மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேரு. ஏன் எழுந்திருக்கவே மாட்டியா நீ? எவ்வளவு கெஞ்சுறோம், கூத்தாடுறோம், மனத்துக்கு நீ இவனை வேற பாச பாடுறோம், நம்ம வேண்டாத வேண்டாதவனைய பத்தி நினைக்கிறோம். நாம பகல் முழுதும் பேசிக்கிட்டு இருந்தா இவனைத்தான் பேசுறோம், இரவு முழுதும் பேசிக்கிட்டு இருந்தா இவனை தான் பேசுறோம். அப்படி மனத்துக்கு நீ அவனை பாடவும் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு நீ யானை பேசவும் நீ எழுந்திருக்கவே மாட்டேங்கிய. இது என்ன பேர்? இப்படிமா தூக்கம் இருக்கும்? ஐயோ, உறக்கத்தினுடைய கொடுமை இப்படியா இருக்கு, இது என்ன பேருறக்கம்? அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவை. எல்லாரும் எழுந்திருச்சுட்டாங்க. அவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க உன்னை பத்தி? அனைத்து இல்லத்தாரும் எழுந்தார்கள். அவர்கள்லாம் வந்து எழுந்து வந்து என்ன இந்த பிள்ளை தூங்கிக்கிட்டே இருக்கு, இத்தனை பேர் நின்று வாசல்ல நின்று பனியோடு வந்து நின்று கூப்பிடுறாங்க, இது என்ன இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. வெக்கமா இருக்கு எங்களுக்கு, நீ சீக்கிரம் எழுந்திருச்சு வா அப்படின்னு சொல்லி, நான் நீ வந்து எப்பேற்பட்ட ஆஹ் பெரிய உன்னுடைய அண்ணன் எப்படிப்பட்டவன், நனைத்தில்லம் சேராக்கும் ந நற்செல்வன் நங்காய். அவன் வந்து செல்வ செழிப்புடையவன். அதனால் அவன் மாடை பார்த்தாலே தெரியலையே, தெரியலையா உனக்கு? அந்த மாடு கண்ணு கண்ணை நினைச்ச உடனேமே தரையெல்லாம் சேர் சகதி ஆகக்கூடிய அளவிற்கு செழிப்பானவன், அவ்வளவு செழிப்பு மிக்க மாடுகளை உடையவன். அவனுடைய தங்கச்சியா இருந்துக்கிட்டு நமக்கு செழிப்பு என்ன செழிப்பு? பேரண்ட நாயகனை மனத்துக்கு நீவனை பாடுறதான் செழிப்பு. உங்க அண்ணன் மனத்துக்கு நீவனை நினைச்சு அவ்வளவு கற்று கறவைகள்லாம் நினைத்து முளைவழியே நீர் பால் சோற நிற்கக்கூடிய செழிப்புடைய தலைவன். அவன் தங்கச்சியா பிறந்துட்டு மனத்துக்கு நீவனை பாடவும் வாய் திறக்க மாட்டேங்கியப்பா, என்ன இது? இதென்ன பேருறக்கம்? உறக்கத்தின் மாயை வயப்பட்ட தூங்குற தூக்கம் இப்படிதான் இருக்குமோ? அது நீ தயவு செய்து எழுந்துரு, எல்லாரும் ஊரெல்லாம் எழுந்துட்டாங்க, அதுக்காண்டினாலும் வெக்கப்பட்டு நீ எழுந்துரு, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எழுந்து நம்ம எழும்பலையே அப்படிங்கிறதுக்காக வேண்டினாலும் எழுந்துரு, இது என்ன பேருறக்கம், எழுந்துரா. அனைத்தில்லத்தாரும் அறிந்தே எல்லோரும், எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு நீ தூக்கத்துல நிக்கன்னு, எழுந்துரு சீக்கிரம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. மாயை வட வயப்படாமல் மனத்துக்கு நீ அவனை பாட வேண்டும். அதற்காக வேண்டி தாழ் திரவம் திறந்து நாம் அந்த அருள் அனுபவத்தை பெற வேண்டும் என்பதான பகுதி இது. திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு என்ன சொல்றா ஆண்டாள் நாச்சியார்னு நாளைக்கு பார்க்க. எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி நம்ம பார்க்க இருக்கிறோம். இரண்டாவது பாடல் இன்று.
அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலர மற்ற அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. இறைவனை வந்து எப்படி உருவகிக்கிறார் அப்படின்னா, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, மலையாக உருவகிக்கிறார். மலை வந்து ச அப்படியே உயர்ந்து இருக்கக்கூடியது, அது வந்து அசைக்க முடியாதது மலை. அலை கடலே, கடல் வந்து நீள அகலம் காண முடியாதது. அதை வந்து இறைவனை மலையே கடலே அப்படிங்கிறாரு. அந்த மலை வந்து எப்படி மலை? அருள்நிதி தரவரும் ஆனந்த மலை. நமக்கு அருட்குவியலை, அருள்நிதியை, அருட்குவியலை அள்ளி அள்ளி தரக்கூடிய ஆனந்த மலையாக இருக்குது. அந்த கடல் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் நீள அகலம் காண முடியாமல் அலைமோதி அங்கும் இங்கும் அலக்களிக்கும் போது அதில் எம்பெருமானுடைய நினைவுகள் அந்த கடலில் அலை மாதிரி நம்ம கூட வந்ததுன்னு வச்சுக்கோமே, உலகியல் சிந்தனைகளை எல்லாம் மறுதளித்து அந்த பேரருள் சிந்தனை நமக்குள்ள அப்படி அந்த கடலில் அப்படியே அலை மாதிரி மிதந்து மிதந்து வந்துச்சுன்னா அந்த திருப்பெருந்துறை அனுபவம், அப்புறம் வந்து அவர் அள்ளி தந்த அந்த திருவடி அனுபவம், இவைகளெல்லாம் நமக்குள்ள மாறி மாதிரி அலைகடலில் அப்படியே மிதந்து மிதந்து வந்துச்சுன்னா அது அருள்நிதி, அது ஆனந்த மலை, அது திருப்பெருந்துறை அனுபவம். இதெல்லாம் அப்படி நினச்சி பார்த்து திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே, உன்னுடைய நினைவு எனக்குள்ளே எழுந்தருளணும். அலைகடலே, என் என்னுடைய எண்ணத்துக்குள்ளே கோடானு கோடி சிந்தனைகள் ஓடக்கூடிய என்னுடைய எண்ணத்துக்குள்ளே நீ கடலாக, நீ வந்து மலையாக எழுந்தருளணும் அப்படின்னு சொல்கிறாரு. சூரியோதயத்திற்கு முன்னால் வந்து உதயவானம் அப்படியே செக்க செவந்து அப்படியே நிற்கும். அதுக்கு அருணோதயம் அப்படின்னு பேர். சூரியன் எழும்போது தாமரை மலர்தல் இயல்பு. அப்போது வண்டுகள், அதாவது அறுபதம் அப்படின்னா வண்டுகள் அப்படின்னு பேர். வண்டுகள் அப்போது ரீங்காரமிடுதல், முரளுதல் அப்படின்னு அதுக்கு பேர். வண்டுகள் ரீங்காரமிடுதல் இயல்பாக காலை பொழுது புலர்வதற்கான கட்டியங்கள். அது மாதிரி என்னுடைய இதயத்துக்குள்ள, என்னுடைய உடலுக்குள்ள, என்னுடைய உள்ளத்துக்குள்ள நின்னுடைய உதயம் திருப்பெருந்துறை அனுபவம், அப்புறம் திருவடி அனுபவம், இவைகள். நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழையழ நயனக் கடிமலர் மலர. அப்போ உன்னுடைய அருள் அனுபவம் எனக்குள்ள அப்படியே எழுந்தது எழுந்தது அப்படின்னு சொன்னால், நானும் என்னுடைய நயனத்தில் உன்னை, உன்னுடைய திருவடியை, உன்னுடைய மலரடியை, உன்னுடைய அன்பை, உன்னுடைய அருள் அனுபவத்தை நான் உணர்வன் தானே. நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழையழ நயனக் கடிமலர் மலர. அப்போ இறைவன் வந்து எங்கே எழு எழுந்தருளுவான்? இருள்கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறாக நம் இதய தாமரையில் அந்த அருள் அனுபவ ஒளி வெள்ளம் உதயமானால் அது உயிருக்கு திருப்பல் எழுச்சி. அந்த மாதிரி இறைவன் எனக்குள்ள எழணுமே. அவ்வாறு ஒளிரும் ஒளியை உள்வாங்கிக் கொண்டு இறைவனை கண்டு இன்புற இன்புற நான் எப்போது இன்புறுவேன்? என் உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்த அந்த அருள் அனுபவத்தில் நான் எப்படி உள்ளுவேன்? திருப்புள்ளி எழுச்சிங்கிறது என் உள்ளத்து எழுகின்ற ஞாயிறு. அதை வந்து உள்ளத்துள் அனுபவ ஞான சூரியன் எழுந்து அறுவகை குற்றம் களையும் நாள் என்னால். இதுதான் எனக்கு திருப்புள்ளி எழுச்சி. அதனால் அருளுடையவர்களை அண்ணல் அப்படின்னு தானே சொல்லுவோம். நீ அருளோடு அண்ணலே, நீ எனக்குள்ளே எழுந்தருள மாட்டாயா? அருளே வடிவான நீ எனது குற்றம் கருதாது குணம் கொள்ளும் பெருங்கருணையாளன். அதனால் நீ வந்து நிலை கலங்காமல் இருக்கும் தனித்தன்மை உடையவன். அதனால் நீ மலை, நிலை கலங்காமல் இருக்கும் தனித்தன்மை நீ எனக்குள்ள பாய்ச்சுப்பா. எனக்குள்ள நான் நிலை கலங்காமல் தடுமாறாமல் உன் அருள் அனுபவத்தை அப்படியே வாரி எடுத்துக்கொண்டு அள்ள அள்ள குறையாத கடல் மாதிரி அப்படியே வாரி எடுத்துக்கொண்டு நான் அதுக்குள்ளே இருக்க மாட்டேனா? சூரியன் ஒளி வீசி இருள் அகற்றுவது போல் அடியார் உள்ளத்து எழுந்தருளி அகையிருளை போக்கி நீ என் என்னோடு திருப்புள் எழுச்சி கொள்ள வாராயா அப்படின்னு கேட்கிறாரு. அருணன் இந்திரன் திசை அணுகினன். கிழக்கு திசை இல்லை சூரியன் உதயமாகின்றது. இந்திரன் திசைனா கீழ் திசை. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழையழ நயனக் கடிமலர் மலர மற்ற அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாய். சூரியனுடைய சாரதி பேரு அருணன். அருணன் இந்திரன் திசை. அந்த சாரதி வந்து கிழக்கு திசைக்கு வந்துட்டான். சாரதியை கண்ட உடனேயுமே இருள் அகலுது. அப்போ அந்த சார சாரத்தியத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியனை கண்டா எப்படி போகும்? அது மாதிரி இறை இறை அனுபவங்கக்கூடிய அந்த கிரணம் பட்ட உடனேயுமே என்னுடைய அறுவகை குற்றங்கள் எல்லாம் அகன்று நான் நீமயமாக ஆக மாட்டேனா? அந்த மாதிரி என்ன எனது உள்ளத்துக்குள்ளும் என் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழுந்து கடிமலர் மலர என்னுடைய கண்களில் உன்னுடைய அருட்பிரகாசம் ஒளிர நீ எனக்குள்ளே எழுந்தருள மாட்டாயா? அந்த சாரதியை கண்டு கூட சூரிய உதயமாறது மாதிரி உன்னுடைய அருட்கிரணங்கள் கண்டு எனக்குள்ள ஞானசூரியன் பிரகாசிக்க மாட்டானா, நீ எழுந்தருள மாட்டாயா அப்படின்னு சொல்லி விண்ணப்பிக்கிறதாக இது இருக்கு. திருவருள் கூட்டி வைக்க இன்றைக்கு இந்த பகுதியை நிறைவு செய்வோம். நாளைக்கு வேற பார்க்கலாம்.